அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமையலறை மேடையில் இந்த ஐந்து பொருட்களை வைக்காதீர்கள், பண கஷ்டம் வர இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் இல்லைங்களா? அப்ப அந்த சமையலறை மேடையில வைக்கக்கூடாத பொருட்கள் என்னென்ன, எந்த பொருட்களை நாம வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். இப்போ சமையலறை அப்படிங்கிறது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூஜை ரூம்க்கு, பூஜை அறைக்கு எவ்வளவு முக்கியத்துவம் நம்ம கொடுப்போமோ அந்த அளவுக்கு ஈக்குவல் முக்கியத்துவம் அப்படிங்கிறது நம்மளுடைய சமையல் அறையில வந்து கொடுக்க வேண்டும். ஏன்னா பூஜை அறை எப்படி நம்ம சுத்தபத்தமா நல்லபடியா வச்சிருக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய சமையல் அறையவும் ரொம்பவுமே சுத்தமாக நாம வச்சிருந்தால் மட்டுமே அன்னபூரணியின் அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். ஏன்னா நாம உண்ணக்கூடிய உணவை அங்குதான் நம்ம தயாரிக்கிறோம். அப்ப அன்னபூரணியினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கணும். நம்ம வீட்டில் வறுமைகள், தரித்திர நிலைகள், பண கஷ்டங்கள் ஏற்படுத்துவதற்கு நாம சமையலறையில் செய்யக்கூடிய ஒரு சில தவறுகளும் காரணமாக இருக்கலாம். இதெல்லாம் மூட நம்பிக்கை, இதை சேஞ்ச் பண்ணா நம்ம வாழ்க்கையில பணம் கொட்டிடுமா அப்படின்னு கிண்டலாக கேட்கக்கூடியவர்களுக்கு இதை வந்து நம்பிக்கை இருக்கிறவங்க செய்யுங்க. நிச்சயம் ஒரு தடவை இதெல்லாமே உண்மைதாங்க. இதெல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சொல்லி வச்சிருக்கிறாங்க, இப்படியெல்லாம் சமையல் அறையில இருக்கணும் அப்படின்னு. வாஸ்து சாஸ்திரத்தின்படியும் இதை சொல்லி வச்சிருக்கிறாங்க. இப்படியெல்லாம் நீங்க வாஸ்துப்படி வச்சீங்க அப்படின்னா உங்க வீட்டுல வறுமைகள் ஏற்படாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்பிக்கை இருக்கிறவங்க கட்டாயம் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அந்த சேஞ்சை நீங்க கண்கூடாக பார்க்கலாம். நம்ம சமையல் அறையில வைக்கவே கூடாத ஒரு ஐந்து பொருட்களை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். இப்போ முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, இது மாதிரியெல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து வைப்போம். எல்லாமே வந்து உணவுல நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடிய பொருட்களை தான் வச்சிருப்போம். ஆனா ஒரு சில பொருட்களை நாம நம்மளுடைய அடுப்பின் மேல் பகுதியில வைக்கக்கூடாது. கொஞ்சம் மறைவா கீழே வைப்பது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஏன்னா நம்ம அடுப்படியில மகாலட்சுமி அன்னபூர்ணியினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கணும். அப்போ நம்ம அந்த ஒரு இடத்த வந்து எந்த அளவுக்கு நாம சரியாக வைக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சா மட்டுமே நம்ம வாழ்க்கையில பல நன்மைகளை வந்து அது ஏற்படுத்தும். இப்ப கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளெல்லாம் சனீஸ்வர பகவானின் ஆதிக்கம் நிறைந்த பொருள். இந்த பொருளை நம்ம அடுப்பிக்கு மேல வைக்கும் பொழுது கண்டிப்பா நம்மளுக்கு பல பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அப்ப கண்டிப்பா இந்த பொருளெல்லாம் வைக்கலாம், சாப்பிடலாம், எந்த ஒரு தவறுமே கிடையாது. நீங்க வந்து உங்க அடுப்படிக்கு கீழே டோர் வச்சிருக்கிறீங்க, இல்லை நாங்கள் செல்ஃப் வச்சிருக்கிறோம் அப்படின்னா அதில் நீங்கள் வச்சுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. நான் சொல்றது அடுப்படிக்கு மேலே நீங்கள் அடுப்பு வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அதற்கு வலதுபுறமாக இருக்கட்டும் இடதுபுறமாக இருக்கட்டும், எந்த இடத்துலையுமே இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய பொருட்களை வந்து மேலே நீங்கள் வைக்க வேண்டாம். மற்றபடி நீங்கள் அதை ஒரு டப்பாவில் போட்டு ஒரு ஓரமாக அடுப்படிக்கு கீழேயோ சைட்லேயோ நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சரி, இப்போ இரண்டாவதாக நாம் பார்க்கக்கூடியது கூர்மையான ஆயுதங்கள், கத்தி, சிசர் இது மாதிரியான பொருட்களை வந்து நாம கண்டிப்பா வைக்கக்கூடாது. நம்ம அடுப்புக்கு பக்கத்துல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மளுக்கு ஈஸியா இருக்கட்டுமே அப்படின்னு அடுப்புக்கு பக்கத்திலே கத்தியை வச்சிருக்கிறது, சிசர் வச்சிருக்கிறது, நம்ம நிறைய வீடுகள்ல அநேகமாக அப்படிதான் வச்சிருப்பாங்க. ஆனா கட்டாயம் அந்த கூர்மையான ஆயுதங்களை அடுப்புக்கு பக்கத்துல நீங்க வைக்காதீங்க. அதை கொஞ்சம் தள்ளி நீங்க வைப்பது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மூன் மூன்றாவதாக நம்ம பார்க்கக்கூடியது எண்ணெய். எண்ணெயை வந்து நீங்க முக்கியமா நல்லெண்ணெய் இதெல்லாம் வந்து நீங்க அடுப்புக்கு பக்கத்துல வைக்கவே கூடாது. இதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கருப்பு உளுந்து, கருப்பு எள்ளு, நல்லெண்ணெய் இது எல்லாமே சனீஸ்வர பகவான் ஆதிக்கம் நிறைந்த பொருள் அப்படிங்கிறதுனால அது மாதிரியான பொருட்களை நம்ம மேலே வைப்பதை முற்றிலுமாக தவிர்ப்பது தான் நம்மளுக்கு ரொம்பவே அற்புதமான பலன்களை கொடுக்கும். கட்டாயம் நீங்க அதை வைக்கவே கூடாதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஐந்தாவதாக நம்ம பார்க்கக்கூடியது கருவாடு. இந்த கருவாடுல நிறைய வகை இருக்குது, எறா, நெத்திலி அப்படின்னு எல்லா வகையான கருவாடும் நம்ம வாங்கிட்டு வந்து வச்சிருப்போம். ஆனா அதெல்லாம் ஒரு டப்பால போட்டு ஒரு ஓரமாக நம்ம கீழே செல்ஃப்ல வைக்கலாமே தவிர அடுப்புக்கு மேல கட்டாயம் வைக்கக்கூடாது. இப்போ நாம என்னென்ன பொருட்களை எல்லாம் அடுப்பு அடிக்கு மேல வைக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம். இப்போ அடுப்படியில மற்ற என்னென்ன பொருட்களை வைப்பதினால் நம்ம வீட்டுல வறுமைகள், தரித்திர நிலைகள் ஏற்படாமல் இருக்கும். அன்னபூரணியினுடைய அருள் நம்மளுக்கு எப்படி பரிபூரணமாக கிடைக்கும்? அப்ப எந்த பொருட்களை நம்ம மேல வைக்கணும்? இப்ப இத்தனை பொருட்களை சொல்லியாச்சு. அசைவம், கருவாடு வைக்கக்கூடாது, கருப்பு உளுந்து, எள்ளு இதெல்லாம் வைக்கக்கூடாது, கூர்மையான ஆயுதங்கள் வைக்கக்கூடாது, எண்ணெய் அதே மாதிரி வைக்கக்கூடாது. இதெல்லாம் நீங்க கொஞ்சம் நோட் பண்ணி அதை மாத்தி வச்சு பாருங்க. உங்க லைஃப்ல நடக்கக்கூடிய சேஞ்சை உங்க கண்கூடாக பார்க்கலாம். சரி, என்ன பொருட்களை தான் நம்ம மேல வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்மளுடைய சமையல் அறை தென்கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம தென்கிழக்கு திசையில இருக்கிறத பார்க்கும் பொழுதுதான் அது வந்து பெண்களுக்கு ரொம்பவே நல்ல விஷயமாக இருக்கக்கூடும். இதை நம்ம சமையலறை மாத்தி இருக்குது அப்படின்னா அது பெண்களுக்கு உகந்ததாக இருக்காது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுப்படியில உங்களுடைய சமையல் அறையில எப்போதுமே ஒரு பானை இல்ல ஒரு குடம், இல்லை ஒரு சின்ன ஒரு பாத்திரத்திலையாவது அது வலிய வலிய தண்ணீர் பிடிச்சு கொடுக்கக்கூடிய, நம்ம குடிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த தண்ணியை நீங்கள் பிடிச்சு வைக்கணும். எங்களுக்கு தண்ணியெல்லாம் பிடிச்சு வைக்கிற பழக்கமெல்லாம் இல்லைம்மா, டேப் வாட்டர் தான் அப்படின்னா கூட ஒரு சொம்புல தண்ணி பிடிச்சி அது நிறைய வைங்க. அது குறையவே கூடாது. அது நிறைய குறைய குறைய நிறைய ஊற்றிக்கிட்டே இருங்க. அப்படி தண்ணி வைக்கும் பொழுது உண்மையிலேயே நம்ம வீட்டில் அப்படி ஒரு நன்மைகள், செல்வ செழிப்புகள் வந்து ஏற்படும். அதே மாதிரி நம்ம அடுப்படி மேடையில் வலது பக்கம் பார்த்தீங்கன்னா கல் உப்பு, நெய், இது எல்லாமே மகாலட்சுமிக்கு உகந்த பொருள். அப்போ இந்த பொருட்களை நம்ம அடுப்படிக்கு வலது பக்கத்தில் நம்ம வைப்பது அப்படிங்கிறது இன்னமுமே நம்மளுக்கு கூடுதல் பலன்களை கொடுக்கும். அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் செய்யக்கூடிய தப்பு, நான் நிறைய பதிவுகளில் கூட உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். நம்ம வீட்டு சமையல் அறையை ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். கண்டிப்பாக குப்பை கூடை வைக்கவே கூடாது. அதை வந்து அன்னபூரணி வாசம் செய்யக்கூடிய இடத்துல நீங்கள் குப்பை கூடையெல்லாம் போய் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே வறுமையும் தரித்திர நிலையும் தான் ஏற்படும். கண்டிப்பாக அந்த குப்பை கூடையும் நீங்கள் வைக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சிங்க்ல எப்பவுமே பாத்திரத்தை போட்டு வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. அதுவுமே ரொம்பவே நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்காது. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை வந்து பெண்கள் மாத்திக்கிட்டாலே பொருளாதார நிலையில பெரிய அளவுக்கு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும். நம்பிக்கை உள்ளவர்கள் கட்டாயம் இதை பயன்படுத்தி பாருங்க. நிச்சயம் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.